எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை எப்போது வருது, அந்த அட்சய திருதியில் நம்ம என்னென்ன செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்கும், அந்த அட்சய திருதி நாளில் ஏன் நிறைய பேர் நகை வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்சய திருதி அப்படிங்கிறது அதிக அதிர்ஷ்ட தரும் நாளாக சொல்லப்படுதுங்க. அட்சயம் என்ற சொல்லோட பொருள் குறையாது அப்படின்னு அர்த்தங்க. குறையாது அல்லது அழியாது. இந்த நாளில் புதிய தொடக்கங்களை செய்வது, தானம் செய்வது மற்றும் தங்கம் போன்ற விலை மதிப்புள்ள பொருட்களை வாங்குவது ஆகியவை நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் அட்சய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வரப்போகுதுங்க. இது ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை அஞ்சு முப்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் முப்பது அன்று மதியம் ரெண்டே கால் மணிக்குள்ளே முடிவடையுதுன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை பூஜை செய்வதற்கான உகந்த நாள் என்று சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு மங்களகரமான வேலையும் செழிப்பையும் வெற்றியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை என்பது இந்து மதத்தில் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுதுங்க. இது வளர்பிறை சித்திரை மாதத்தில் வரும் மூன்றாவது நாளாகவே சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை பல நம்பிக்கைகள் மற்றும் மரபுகளுடன் தொடர்புடையதாக சொல்லப்படுது. இந்த அட்சய திருதியை நாள் புதிய தொடக்கங்களும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் மிகவும் மங்களகரமான நாளாக சொல்லப்படுதுங்க. அட்சய திருதி அன்னைக்கு செய்யப்படும் செயல்கள் அனைத்துமே செழிப்பையும் வெற்றியும் அழியாத செல்வத்தையும் வழங்கும் அப்படின்னு சொல்லப்படலாங்க. இந்த அட்சய திருதியை பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டுங்க அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த அட்சய திருதி நாளில் வருட வருடமே நகைகள் வாங்குவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கம் அப்படிங்கிறது பல இந்தியர்களுக்கு செல்வாக்கு, அதிர்ஷ்டம் மற்றும் நிலையான ஒரு முதலீடு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியில் தங்கம் வாங்குவது செல்வத்தோட தெய்வமான லட்சுமி தேவி வீட்டிற்கு வருவார் என்ற ஒரு நம்பிக்கையுமே நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யப்படும் முதலீடுகள் அழி ஆகியவற்றை அதிக பலன்களை அணி அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியின் நேரம் இந்து ஜோதிடத்தின்படி நாள் முழுவதுமே மங்களகரமானதாக சொல்லப்படுறதுனால அதற்கு முகூர்த்தம் தேவையில்லைங்க. இருப்பினும் கூட பல பேர் தங்கத்தை காலையில் வாங்க ஆசைப்படுவாங்க. இது மிகவும் சாதகமான நேரம்னு சொல்லலாங்க. மற்றும் தங்கம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டகரமான நேரத்தை பஞ்சாங்கம் மூலம் நம்ம அறிஞ்சிக்கலான்னு சொல்லலாங்க. அட்சய திருதியின் வரலாற்று மற்றும் புராண சம்பவங்கள் இந்நாளில் முக்கியத்துவத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கிருஷ்ணர் தனது நண்பர் சுதாமாவுக்கு அழியாத செல்வத்தை வழங்கியது அட்சய திருதி அன்னைக்குன்னு தான் சொல்லலாங்க. கிருஷ்ணர் ஒரு ஏழை விவசாயியான சுதாமாவுக்கு அழியாத செல்வத்தை வழங்கியதன் மூலம் தாராள மனப்பான்மை மற்றும் நண்பர்களுக்கு உதவுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துறாங்கன்னே சொல்லலாங்க. திரேத யுகம் தொடங்கியது அட்சய திருதி அன்னைக்குன்னு தானே சொல்லலாங்க.
திரேத யுகம் நியாயம், தர்மம் மற்றும் செழிப்பின் யுகமாக சொல்லப்படுதுன்னே சொல்லலாங்க. அட்சய திருதியில் மக்கள் கோவில்களில் வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. தானம் செய்வது மற்றும் தங்கம் வாங்குவது போன்ற சடங்குகளை செய்யப்படுறாங்க. தங்கம் வாங்குவது ஒரு நிதி முதலீடு மட்டுமல்லங்க, நிலையான ஒரு செல்வம் மற்றும் நம்மளோட வாழ்வுக்கான நம்பிக்கையை உருவாக்கும் ஒரு ஆன்மீக முதலீடுன்னு சொல்லலாங்க. அட்சய திருதி அன்று தங்கம் வாங்குவது ஆன்மீக மற்றும் நிதி நல்லிணக்கத்தை சொ சொல்லப்படுதுன்னே சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யப்படும் முதலீடுகள் நிலையான ஒரு செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்குவதில் குடும்பத்தின் செல்வாக்கும் சமூக அந்தஸ்தும் அதிகரிக்கிறது. இந்த கலாச்சார பாரம்பரியத்தின் மூலம் செல்வமும் ஆன்மீகமும் ரொம்பவும் உயருதுன்னே சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்படுதுங்க. அனைவருமே ரொம்ப ஒரு இப்போ அஞ்சு பவுன் பத்து பவுன் எடுக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு கால் பவுனாவது எடுக்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாங்க. கால் பவுனே எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வெள்ளி காசாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் செய்யப்படும் முதலீடுகள் அனைத்துமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுறாங்க. சமீப காலமாகவே இந்த அட்சய திருதியை நாம் பெரும் விசேஷமான ஒரு நாளாக பார்க்கப்படுறோங்க. அன்றைய நாளில் தங்கம் வாங்கினால் அதிகமாகவே சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குங்க. தங்கம் வாங்க உகந்த நாளாக இதை பார்த்து வருகிறோங்க. இன்றைய நாளில் நாம் தங்கம் மட்டுமின்றி புதியதாக எந்த ஒரு ப பொருள் வாங்கினாலுமே அது பல மடங்கு பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் என்னெல்லாம் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் வாங்கும் எந்த ஒரு பொருளுமே பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்குங்க. எனவே தான் இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய தங்கத்தை வாங்குவதில் ரொம்பவும் ஆர்வம் காட்டி வராங்கன்னு சொல்லலாங்க. தங்கத்தை வாங்கினால் என்ன பலனோ அதே பலன் தரக்கூடியது மஞ்சள் மற்றும் கல் உப்பை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட இதை முதல் நாளை வாங்கி வைத்து விடுங்க. உங்களோட வீட்டில் இருக்கும் பழைய மஞ்சள் குங்குமத்தை பயன்படுத்தக்கூடாதுங்க. செய்ய முடியாதவங்க அன்றைய தினத்தில் ராகு காலம், யமகண்டம் எந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் இந்த வழிபாட்டை உங்களுக்கு செய்கிறது ஒரு சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அன்றைய தினத்தில் காலை ஆறு மணிக்கு மேலே எட்டரை மணிக்குள்ளாக குத்து விளக்கை ஏற்றி வைக்கலாங்க. அதை மகாலட்சுமி தாயாராக பாவித்து குங்குமம் அர்ச்சனை அல்லது பூக்களால் அர்ச்சனை போன்றவை செய்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் வெள்ளை நிறத்தில் ஆன இனிப்பு செய்து வைத்து வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ஒரு சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த வழிபாட்டை மாலையில் செய்ய முடியாதவங்க காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்யும் போது இதையும் சேர்த்து நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. அட்சய திருதி தினத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பரிகாரம் தாங்க தானம். தங்கத்தை வாங்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு சுபிட்சம் பெறுமோ அதை விட பல மடங்கு நமக்கு செல்வத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இன்றைய தினத்தில் நாம் செய்யும் இந்த தானம் ரொம்ப ரொம்ப சிறந்த தானம்னு சொல்லலாங்க. தானம் என்றால் தங்கம் வெள்ளிகளை வாரி வணங்க வேண்டும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. அரிசி, பருப்பு, கோதுமை போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை நம்மளால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது நாம் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கான ஒரு செல்வத்தை வாரி வழங்குவதற்கான ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் ஆலயம் சென்று வழிபடுவது ரொம்பவும் சிறந்ததுங்க. அதே மாதிரி யாருக்காவது ஒரு க ஒருத்தருக்காவது ஒரு வேளை உணவை நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் ஒரு சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திதி நாள் அப்படின்னாலே தங்கம் வாங்குவது மட்டும்தான் அப்படின்னு எல்லாத்தோட மனதிலையுமே பதிந்து விட்டதுங்க. ஆனால் அதை விட ரொம்பவும் முக்கியமானது அன்றைய தினத்தில் நாம் மகாலட்சுமி தாயாரை நினச்சி செய்யும் இந்த வழிபாடும், அன்றைய தினத்தில் நாம் செய்யும் இந்த தானமும் இது தங்கம் வாங்குவதை விட பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த அட்சய திதி பொன்னாளில் இது போன்ற நல்ல காரியங்களை துவங்கி இந்த வருடம் முழுவதுமே செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கான வாய்ப்பாக மாற்றிக்கொள்வது நம்மளுடைய திறமைன்னு சொல்லலாங்க. முடிந்த வரைக்குமே இதை அனைவருமே செய்யறது உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாம். அட்சய திருதியை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு பிறகு மூணாவது நாளில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுவதாகுங்க. இது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் தானம் செய்வது, தங்கம் வாங்குவது, வீட்டு கிரகப்பிரவேசம் செய்வது என்பது என்பது பலனை தருன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் சுபகாரியங்களையும் செய்யறது உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் லட்சுமி தேவியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மகிழ்ச்சி பெருக்குங்க. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகவே இருக்கும். அதுபோல் வெள்ளி கூட நீங்கள் வாங்கலாங்க. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினால் தங்கம் மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகமாகவே இருக்குங்க. அந்த வகையில் ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை அஞ்சே கா அஞ்சே முக்கால் மணி முதல் பிற்பகல் ரெண்டே கால் மணி வரைக்கும் தங்கம் வாங்க உகந்த நேரமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலையே திருதியை பிறக்கிறதுனால அன்றைய தினமும் தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு உகந்த நேரமாகவே சொல்லப்படுதுங்க. ஒரு குண்டுமணி பவுனாவது நீங்கள் வாங்க வேணும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இதை ஆண்டுதோறுமே வாங்குவங்கிட்ட அனுபவத்தை கேட்டு பாருங்க. அவங்களுக்கு ஆண்டுதோறுமே அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவது நடைமுறையிலே இருந்துகிட்டே வரும்னு சொல்லலாங்க. அவங்க அட்சய திருதி வந்துருச்சு அப்படின்னாவே ஆண்டுதோறுமே நகை வாங்க கிளம்பிடுவாங்க. அதனால் தங்கம் சேர்வதன் என்று அப்படின்னு நம்பப்படுறாங்கன்னே சொல்லலாங்க. பெரிய கடைகளில் தங்கம் வெள்ளி நகைகளை முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்து அதை அட்சய திருதி நாளில் வாங்குறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் தங்கம் வாங்க ஏராளமானவங்க குவிஞ்சிருப்பாங்கன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த முறை பகலிலேயே திருதியை முடியறதுனால அன்றைய தினம் பகல் நேரத்தில் நகை கடைகளில் கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அட்சய திருதியை முன்னிட்டு தமிழகத்தில் ஒரே நாளில் பாஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு அளவுக்கு தங்கம் விற்பனை நடந்ததாக சொல்லப்படுறாங்க. சென்னையில் உள்ள அஞ்சாயிரம் நகைக்கடை உள்பட தமிழகத்தில் நாற்பத்தஞ்சு நகைக்கடையில் ஒரே நாளில் பதினஞ்சாயிரம் கோடிக்கு தங்கம் விற்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுறாங்க. என்ன நண்பர்களே, வரும் முப்பதாம் தேதி அட்சய திருதி வரது போகுதுங்க. நீங்கள் என்ன பொருள் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.